நாயக்கர் ஆட்சி காலம் முடிவு வந்த பொழுது இங்க இருக்கக்கூடிய விஜய விஜயகுமார நாயக்கர் எங்க போறார் தெரியுமா? யாரிடத்துல அடைக்கலம் சென்று போறார் தெரியுமா? இறுதியாக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சசிவர்ண தேவர் பாளையத்திலே சென்று அங்க ஒரு மறவர் பெண்ணை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் நீ நானும் மாமச்சனை சொல்லிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த கடைசி இளவரசன் ஒரு மறவர் பெண்ணை மணந்தான் என்பது வரலாறு. இந்த நாட்டிற்கும் நாயக்கர் சமூகத்திற்கும் முக்குலத்தோர் சமூகத்திற்கும் நிறைய உறவுகள் இருக்கின்றது. இன்னைக்கு முக்குலத்தோர் சமூகமும் நாயக்கர் சமூகமும் எந்த காலத்திலும் பிரிக்க முடியாது. வந்தேரிகள் என்று சொல்லுகிறார்கள் கேடுகட்ட மனிதர்கள். யார் வந்தேரிகள்? மொழியாலும் இனத்தாலும் எதனாலும் பிரிக்க முடியாது நாயக்கர் சமூகத்தையும் முக்குலத்தோர் சமூகத்தையும். முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பொழுது, ஆதரவற்ற நிலையில நின்ற பொழுது, வா மகளே உன்னை என் தந்தை மகளாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டவன் விருப்பாச்சி கோபால நாயக்கர். அந்த விருப்பாச்சி கோபால நாயக்கருடைய பகை மீண்டும் ஆங்கிலேயத்திலே வலுப்பெற்றதற்கு காரணம் வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரே காரணம் தான். நாயக்கர் சமுதாயத்தும் நான் ஏன் இங்கே வந்து வருகிறேன்? செஞ்சோற்று கடன். நாங்கள் எங்களை நீங்கள் காத்தீர்கள். அதே போலத்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் தம்பி குமாரசாமி சிவகங்கை வந்த பொழுது தன்னை நம்பி வந்ததற்காக நாட்டையும் உயிரையும் விட்டுக் கொடுத்தோம் நாயக்கர் சமூகத்திற்காக என்பதை இந்த இடத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நினைத்திருந்தால், நாங்கள் சிவகாம மருதுபாண்டியர் நினைத்திருந்தால் உதாசீனப்படுத்தியிருக்கலாம், நீங்கள் வெளியே போங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் தன்னை நம்பி வந்து விட்டான் நண்பன், எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கு நாங்கள் அடைக்கலம் கொடுக்கிறோம் என்று சொல்லி தன்னுடைய நாட்டையும் உயிரையும் விட்டுக் கொடுத்தவர்கள் மருது சகோதரர்கள். எப்படிப்பட்ட வீரம் நிறைந்த பூமியிலே, ஒரு புண்ணிய பூமியிலே வாழ்கிறோம் என்று கூட தெரியாமல் நடிகர் பின்னால போறான் நம்மாலாம். இன்னைக்கு நிலக்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய குள்ளப்ப நாயக்கர், அந்த குள்ளப்ப நாயக்கருடைய வரலாறு தெரியுமா? யாராலும் தகர்த்த முடியாத வரலாறு குள்ளப்ப நாயக்கர். அங்கே ஆற்காட்டு நவாப்பும் ஆங்கிலேயரும் அவரை சிறைபிடிக்க வந்த பொழுது அந்த கள்ளர் நாட்டு பகுதியில் இருக்க ஆனையூர் கள்ளர்களிடத்திலே போய் அடைக்கலம் அடைகிறார் குள்ளப்ப நாயக்கர். எட்டாயிரம் படை வீரர்களை கொண்டு இந்த குள்ளப்ப நாயக்கருடைய அரமனையை, சமஸ்தானத்தை மீட்டிக் கொடுத்தவர்கள் பத்து நாட்டு ஆனையூர் கள்ளர்கள், இந்த கருமாத்தூர் நாட்டு கள்ளர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வீரத்திற்கு சொந்தக்காரர்கள் இன்றைக்கு இதெல்லாம் இங்க யாரு? நான் திருமாறி வரலாறு இல்லாம என்னைக்கும் பேச மாட்டேன். மதுரையில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸ்ல இந்த வரலாறுலாம் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த மதுரை மண்ணை ஆண்ட, இறுதியாக ஆண்ட மண்ணை ராணி யார் தெரியுமா? மீனாட்சி.
மீனாட்சி என்ற ஒரு பெண்ணு தான், பெண்ணரசி தான் மதுரையை இறுதியாக ஆட்சி செய்தவர். அவருடைய கணவர் விஜயரங்க சொக்கநாதர், அவர் இறந்து போகிறார். இறந்த பிறகு தனக்கு வாரிசு இல்லை என்பதற்காக திருமல நாயக்கனுடைய தம்பி வகைராவில் இருந்து ஒரு ஒரு சின்ன பையனை தத்தெடுத்து அந்த ராணி மீனாட்சி வளர்க்கின்ற பொழுது விஜயகுமார நாயக்கர் இறுதியாக, ஏன் இந்த இடத்துல இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவன் சந்தா சாஹிப் சந்தா சாஹிப் இறுதி கட்டத்திலே படையெடுத்து நட்பாடி உறவு கொண்டு ராணியை நெருங்கின்ற பொழுது தன்னையும் தன் நாட்டையும் தன்னை கற்பையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டு இருக்கிறார். அந்த ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுல நாயக்கர் ஆட்சி காலம் முடிவு வந்த பொழுது இங்க இருக்கக்கூடிய விஜய விஜயகுமார நாயக்கர் எங்க போறார் தெரியுமா? யாரிடத்துல அடைக்கலம் சென்று போறார் தெரியுமா? இறுதியாக சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சசிவர்ண தேவர் பாளையத்திலே சென்று அங்க ஒரு மறவர் பெண்ணை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால் நீ நானும் மாமச்சனை சொல்லிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த கடைசி இளவரசன் ஒரு மறவர் பெண்ணை மணந்தான் என்பது வரலாறு. இதை யார் எழுதியிருக்க நான் சொல்ல, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ரிபன் பாட்சி என்ற ஒரு பாதிரியார், லைவா வாழ்ந்த பாதிரியார் எழுதியிருக்காங்க. இப்படிப்பட்ட பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் வரலாறு தெரியாதவெல்லாம் இன்னைக்கு நான் தான் நான் தான் நான் தான், நீங்களாம் வந்தேறின்றான், நீங்களாம் எங்கேயோ இருந்து வந்தீங்கன்றான். ஒரு
நீங்கள் இவங்க பூரா எதை சொல்கிறாங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாங்கன்னா, வேலு நாச்சியார் ஆண்டது, சேதுபதி மன்னர் ஆண்டது, இவங்களை தான் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு கவனத்தில் எடுத்தோம்னா, வேலு நாச்சியார் வந்து யாருக்கு கீழே ஆண்டாங்க அப்படின்னா, மதுரையில் ஆண்ட நாயக்க மன்னராட்சி கீழே தான் வந்து ஆண்டாங்க. அதே போல் வந்து சேதுபதி மன்னர் யாருக்கு ஆண்ட யாருக்கு கீழே ஆண்டார் அப்படின்னா, மதுரை ஆண்ட நாயக்கர்களுடைய ஆட்சிகள் கீழே தான் ஆண்டாங்க. இப்போ நாயக்கர் ஆட்சி இருக்கும்போது அவருக்கு கீழே ஆண்டவர்கள் வந்து யாராக இருக்க முடியும் அப்படின்னா, நாயக்கர்களுக்கு இணக்கமாக இருந்தவர்கள் தான் நாயக்கர் ஆட்சிக்கு கீழே வந்து ஆள முடியும். நான் வந்து இது மறைவுலாம் இல்லை, வரலாறு அதுதான். நீங்கள் போய் இன்னைக்கு கூட நீங்கள் ராமநாதபுரம் அரண்மனையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சா இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், அதில் வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்கும். மதுரை ஆண்டுகிட்டு இருந்த ரகுநாத விஜய நாயக்கர் அப்படின்றவர் வந்து சேதுபதி மன்னருக்கு வந்து ரத்தின பட்டாபிஷேகம் செய்து வந்ததா ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் வந்து இவருக்கு ரத்தின பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிறாருன்னா ரத்தின சேதுபதி மன்னருக்கு மேல உள்ளவர் அப்படின்றத பொருள் கொள்ளணும். அது கூட எதற்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, தஞ்சை ஆண்டுகிட்டு இருந்த அன்றைய காலகட்டத்தில் ஆண்டுகிட்டு இருந்த அது அந்த சரபோசி மன்னர்கள் வந்து பாண்டிய பகுதியான புதுக்கோட்டையில வந்து கொஞ்சம் தூரம் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்து படையெடுத்து வந்த உடனே அப்போ வந்து இந்த திருமணம் இங்க வந்து நாயக்கர்கள் வந்து ஆட்சியில இருக்காங்க. வந்த உடனே இவர் மதுரை ஆண்டுகிட்டு இருக்க வந்து சேதுபதி மன்னன்ட்ட சொன்ன உடனே சேதுபதி என்ன செய்யறாரு அப்படின்னா, இப்ப இந்த தொண்டைமான் சொல்றாங்க இல்லையா, புதுக்கோட்டை பகுதியில் உள்ள தொண்டைமான் புதுக்கோட்டை சமஸ்தானத்துல இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து அப்ப அரச பரம்பரைலாம் இல்லை, அவங்க வந்து அந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஆளுங்களா இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய குடும்பம் அந்த ஊரே இன்னைக்கும் அப்படித்தான் இருக்கும். அவங்ககிட்ட தொடர்புபடுத்தோம்னா அவங்களுடைய துணை கொண்டு அந்த சரபோஜி மன்னரை வந்து அடிச்சு விரட்டிடுறாங்க, இவங்களுடைய இடத்துல இருந்து வெளியே வெளியேற்றிட்டாங்க. அதுக்காகத்தான் வந்து அதுக்கு பின்னாலதான் தொண்டைமானுக்கு வந்து அதிகாரமே கொடுக்குறாங்க. அந்த அதிகாரம் கூட தெலுங்கு மொழியில தான் அந்த அதிகாரமே இருக்கும். இன்னைக்கும் அந்த புதுக்கோட்டையில வந்து இருக்கு, தெலுங்கு மொழியில தான் எழுதி கொடுத்துருப்பாங்க. இதற்காகத்தான் வந்து சேதுபதி மன்னருக்கு வந்து விஜய ரகுநாத நாயக்கர் வந்து ஆஹ் பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறாரு. அப்ப அப்போ ஒரு தகவல் நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப இவர்கள் இப்ப இந்த மறவர்கள் கள்ளர்கள்லாம் வந்து ஆட்சியில் இருந்திருந்தா, ஏற்கனவே நாயக்கர்கள் வரு வருவதற்கு முன்னாடி ஆட்சியில் இருந்திருந்தா, நாயக்கர்கள் வரும் பொழுது யாரை எதிர்க்கணும்? நாயக்கர்கள் வந்து அந்த கள்ளர் மறவர்களை தான் அடிச்சு விரட்டி அடிச்சு விரட்டிட்டு நாட்டை கைப்பற்றிருக்க முடியும். ஒருவேளை இவர்களே இருக்கிறாங்க, நாயக்கர்கள் வந்து இவங்களை அடிச்சு இவங்களுடைய அதிகாரத்தை பிடிங்கிடுறாங்க, நாட்டையும் கைப்பற்றிடுறாங்க. அப்படி கைப்பற்றின நாயக்கர்களை எதிர்த்து இந்த கள்ளர் மறவர்கள் போராடுவாங்களா, அல்லது நாயக்கர்களோட சேர்ந்துக்கிட்டு அவர்கள் கீழே வந்து அதிகாரம் பண்ண விரும்புவாங்களா? இதுல நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக இவர்கள் எப்பொழுது ஆண்டார்கள்னா, தமிழர்களுடைய அரசான பாண்டிய அரசை வீழ்த்திய பின்பு தெலுங்கர்கள் வந்து இப்ப அந்த பாண்டிய நாட்டை கைப்பற்றும் பொழுது துணையாக இருந்தவர்கள் தான் இவர்கள்லாம். அன்னைக்கு வந்து பாண்டியர்களா கள்ளர்களோ மறவர்களோ இல்லாதனுடைய காரணத்தினால அவர்களை வீழ்த்தணும்னு வீழ்த்தணும்னு அந்த ஏரியாவில் இருந்துகிட்டு இருந்தவங்க நாயக்கர்களுக்கு உதவி செய்யறாங்க. நாயக்கர்கள் வந்து பாண்டியர்களை வீழ்த்தின உடனே அந்த ஆட்சி பொறுப்புல அங்கங்க வந்து இவர்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பு தர்றாங்க. அப்ப இதுல மீசையை முறுக்கிக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்றது பெரிய கேள்விக்குத்தானது. இந்த வரலாறை தெரிஞ்சா உண்மையான தமிழ் தேசியம் பேசுறவங்க மருது பாண்டியரையோ முத்து நாச்சியரையோ சேதுபதியோ தொண்டைமானெல்லாம் தமிழ் தேசியத்தினுடைய தலைவர்களா நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னா நாயக்கர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்கு தான் வெள்ளையர்களோட போராடுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க யாரு வந்து தமிழ் தேசியத்தை காப்பாற்றணும், நம்மளுடைய நாட்டை வந்து நான் தெலுங்குன்றது மீட்கணும் அப்படின்றது உங்களுடைய நோக்கம் இல்ல. தெலுங்குன்றதை நீங்க அடிவரடியா இருக்கீங்க. தெலுங்குன்ற அடிவரடியா இருக்க நீங்க நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய கேவலம் யோசிச்சு பாருங்க. அதனால இது வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, வரலாற்றை முதல் பாருங்க. பார்த்துட்டு இந்த வரலாற்றை நம்ம வந்து வெளியில சொல்ல முடியுமா அப்படின்னு கவனிங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆண்ட பரம்பரை எல்லாம் பேசலாம்.